ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு பகவான் அக்டோபரில் வக்ரமாக போகிறாருங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் தனுசு ராசிக்கு நன்மையா தீமையா என்னவெல்லாம் நடக்கும், எதில் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். தனுசு ராசிக்கு ராசி அதிபதியாகவும் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் குரு பகவான் இருக்கிறார். அவர் கடந்த மே 1, 2024 இருந்து தனுசு ராசிக்கு 6ஆம் வீடான ரிஷப ராசியில மறைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. இதனால தனுசு ராசிக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத பலன்கள் கடந்த 5 மாசமா நடந்துட்டு இருக்கு. ராசி அதிபதி குரு ருணரோக சத்ருஸ்தானத்துல போய் அமர்ந்ததால வாயை திறந்தாலே வம்புங்கிற சூழ்நிலை தான் கடந்த 5 மாதமாக ஓடிட்டு இருக்கும். அதோட நீங்கள் என்னதான் நல்ல எண்ணத்தோட ஒரு விஷயம் செஞ்சாலும் அது மற்றவங்க கண்ணுக்கும் ஏன் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குமே தப்பாக தான் ப்ரொஜெக்ட் ஆகி இருக்கும். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ மருத்துவ செலவுகள் அடிக்கடி வந்திருக்கலாம். சொந்த பந்தங்கள் பகைமை காட்டுவாங்க. சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேற இடத்துல போய் வசிக்கிற சூழ்நிலை இருக்கும். அரசியலில் இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு பதவிக்கே கூட பிரச்சனை வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் பதவியில் உங்களை பொம்மையாட்ட உட்கார வச்சுட்டு வேற யாரோ கிரெடிட்ஸ் எடுத்துட்டு பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வேலை இடத்துல இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறது நீங்களாக இருப்பீங்க, ஆனால் பாராட்டும் அந்த வேலையுடைய பலன்களும் வேற ஒருத்தருக்கு போயிட்டு இருக்கும். சிலருக்கு கடன் நெருக்கடி, கடன் கொடுத்தவர்களால் பிரச்சனை, சிலர் பங்காளிகள் கிட்டேயே கடன் வாங்கி அதை திருப்பி தர முடியாமல் பேச்சு வாங்கிட்டு இருப்பீங்க. சொத்து பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனைன்னு வந்துட்டு இருந்திருக்கும். நல்ல விஷயங்கள்னு பார்த்தா வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். சிலர் புது வாகனங்கள் கடனில் வாங்கியிருப்பீங்க. இது மாதிரியான பலன்களை குரு 6ஆம் வீட்டில் இருந்து கொடுத்துட்டு வர்றாருங்க. இப்போ அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் அவருடைய நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாறப்போறாரு. அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி தான் குரு வக்ர நிவர்த்தி ஆகுறாருங்க. மொத்தம் 119 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட 4 மாதங்கள் குரு வக்ரகதியில தாங்க இருப்பார். எப்பவுமே ஒரு கிரகம் உங்கள் ராசி லக்னத்துக்கு ஆதிபத்திய சுபரா வந்தால் அந்த கிரகம் வக்ர நிலைக்கு போகும்போது எதிர்மறையான பலன்களை தான் செய்யும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒருவேளை உங்கள் ராசி லக்னங்களுக்கு ஆதிபத்திய ரீதியாக பாவ கிரகமாக வர்ற கிரகம் வக்ரமாகும்போது நல்ல பலன்களை செய்யும். குரு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாக, அதாவது 1ஆம் வீட்டுக்கும் 4ஆம் கேந்திர வீட்டுக்கும் அதிபதியாக வர்றாரு.
அதனால அவர் உங்கள் தனுசு ராசிக்கு இயற்கையான சுபகிரகமாக பலன் கொடுப்பார். அவர் வக்கரமாகிறது நல்லது இல்லைனாலும் அவர் ஆல்ரெடி மறைஞ்சு, அதாவது 6ஆம் வீட்டில் மறைஞ்சு அவருடைய பகைவரான சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் நல்ல பலன்களும் சில விஷயங்களில் கிடைக்கும். இதோட ரொம்ப முக்கியமான தீய பலன்னு பார்த்தோம்னா விபத்து. நான் எப்பவும் ரொம்ப எதிர்மறையான விஷயங்களை சொல்லி ஜோதிடம் பார்க்க வர்றவங்களை பயமுறுத்துறதில்லை. இருந்தாலும் ஒரு ஹைலைட்டாவது பண்ணிடணும் இல்லைங்களா? உங்கள் வாகன ஸ்தானாதிபதி, அதாவது வாகனங்களுக்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய 4ஆம் அதிபதி குரு விபத்துக்கான 6ஆம் வீட்டில் இருக்கிறதால, அதுவும் வக்கரகதியில் இருக்கிறதால இந்த பலன் நடக்கலாங்க. உடனே பயந்துக்க வேண்டாம். கோச்சார பலன்கள் பொது பலன்கள் தான். உங்கள் சொந்த ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இப்போ நடக்கக்கூடிய தசைகள், இதெல்லாம் பொறுத்து தான் முழு பலன் அமையும். தசை நல்லா இருந்தால் விபத்தை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. ஜாதகப்படி சரியில்லாத தசைகள், அஷ்டமாதிபதி தசை, 6ஆம் அதிபதி தசை, பாதகாதிபதி தசை, இந்த மாதிரி தசைகள் நடந்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் வாகனம் ஓட்டும் போது இந்த 4 மாதங்களுக்கு மட்டும் கவனமாக இருக்கணுங்க. உங்கள் ப்ரொடக்டிவிட்டி குறையும், ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும், அதனால மன உளைச்சலும் இருக்கும், ஞாபக மறதி அதிகம் இருக்குங்க. மறதியால் முக்கியமான விஷயங்களில் கோட்டை விட்டு அது மூலமாக ஒரு விரயத்தை அனுபவிக்க நேரிடலாம். சிலருக்கு குழப்பமான மனநிலையால் அவங்களுடைய தனித்தன்மையே மாறலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. மேற்படிப்புக்கு இப்போ முயற்சி செய்ய வேண்டாங்க. நேரம் மற்றும் பணம் தான் விரயமாகும். சிலருக்கு அசையா சொத்துக்கள்னால வழக்குகள் வரும் வாய்ப்பு இருக்குது. இருதய நோய்க்கு மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. மருத்துவருடைய ஆலோசனைப்படி மருந்துகள் தவறாமல் எடுத்துக்கணும். நான் முன்ன சொன்ன ஞாபக மறதி பிரச்சனையால் சிக்கல் வராமல் பார்த்துக்கங்க. அம்மா வழி உறவுகள், குறிப்பாக தாய்மாமனோடு கருத்து வேறுபாடுகள், தாய்மாமனுக்கு எதிராக செயல்படுறது மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். அதிகார அந்தஸ்துள்ள பெரிய பதவிகளில் இருக்கிறவங்களுடைய அதிகாரத்துக்கு பிரச்சனை வரலாம். இடம் பொருள் ஏவலறிந்து நடப்பது நல்லதுங்க. வீட்டுக்கடன், கல்விக்கடன் எளிதாக கிடைக்கும். நூதன வீட்டு வசதி சாதனங்களை வீட்டு உபயோகத்துக்காக வாங்குவீங்க. உங்கள் அசையா சொத்துக்களை பராமரிக்க சரியான வேலையாள் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. குரு இருக்கிற இடத்தால் உங்களுக்கு சில தீமைகள் இருந்தாலும் குருவுடைய பார்வை விழற இடங்களான 10ஆம் வீடு, 12ஆம் வீடு, 2ஆம் வீடுகளுடைய ஆதிபத்தியங்கள் வளருங்க.
சுய தொழில் செய்கிறவங்க தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. அதுக்கான கடனுதவிகளும் பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை மாற்றம் நிச்சயம் நீங்கள் முயற்சி செய்யலாம். 3ஆம் வீட்டில் இருக்கிற சனியால் முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையுங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல்களும் அந்யோன்யமும் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தனவரவு இருக்கும். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தாலும் ஒருவித நிம்மதி இருக்குங்க. செலவு ஒரு பக்கம் ஆகிட்டு இருந்தாலும் குறைவான சேமிப்பாவது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. 10ஆம் இட கேதுவால உங்கள் வேலை அல்லது தொழிலில் சில நுணுக்கங்களை கற்றுக்குவீங்க. உங்கள் பாக்கியாதிபதி சூரியன் ஐப்பசி மாதம் நீச்சமாகிறாரு. உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் அக்டோபர் 20ஆம் தேதி மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாகி உங்கள் 8ஆம் வீடான கடகத்தில் நீச்சமாகிறாரு. இப்படி ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதிகள் ஒன்று சேர வலுவிழக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மையை விட எதிர்மறையான பலன்களே அதிகம் நடக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் வக்ர குரு பெயர்ச்சியுடைய எதிர்மறையான பலன்களில் இருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்க வியாழக்கிழமை சிவ வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. சர்க்கரை பொங்கல் அன்னதானம் வழங்குறது சிறப்பான பரிகாரமாக இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மற்ற ராசிகளுக்குமான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலுடைய பிளேலிஸ்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய guru peyarchi ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மற்ற ராசிக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.